Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கடலைப்பருப்பு சுழியன் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சுழியன் செய்கிறதுக்கு மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அரிசி பருப்பு வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ அரை கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அரை கப் உளுந்துக்கு ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உளுந்து அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அரை கப் உளுத்தம்பருப்பு, ஒரு கப் அளவு பச்சரிசி. இப்போ இது ரெண்டையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலைப்பருப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ உள்ளார உள்ள பூரணம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஊறி வந்திருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஏற்கனவே ஒரு கப் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ இன்னும் ரெண்டு கப் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு கப் பருப்புக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஊரில் ஊற வச்ச அந்த அரிசி உளுந்த ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம அதிகமாக ஊற வச்சோம் அப்படின்னா நம்ம கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இது கொஞ்சமாக தான் அப்படின்றதுனால நான் மிக்சிலேயே அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை ரெண்டாக பிரித்து அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மேல் மாவு வந்து நான் நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி வேணுன்னா நம்ம அதை கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ திக்காக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இந்த உருண்டையெல்லாம் போட்டு எடுக்கணும் இல்லையா. இப்போ இதை வந்து நல்லா கையிலேயே கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து அரிசி உளுந்து வந்து அப்பயே ஊற வச்சு இந்த மாதிரி மேல் மாவு ரெடி பண்ணி நம்ம சுழியம் செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு.
நான் நாலு விசில் வச்சேன், அதனால் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். நீங்கள் தண்ணி வேணுன்னா கூட கொஞ்சம் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பும் நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு கப் சேர்த்தோன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு முக்கால் கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ சேர்த்து நல்லா இது கொதிக்கட்டும். இது கொதிச்சோன்னா நம்ம வந்து இதை வடிகட்டிக்கலாம். அப்போ தான் வந்து அடியில் மண் தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது சிரமம் இல்லாமல் இருக்கும். அதனால் இதை கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ இதை அப்படியே கொதிக்கட்டும். இப்போ வெல்லம் ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ அரைச்ச கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே கால் கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகுவை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது திரும்பவும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாயிடும். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதை ஆறணுன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுறலாங்க. இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பூரணம் வந்து நல்லா ஆறிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா ஈஸியாக சுடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ பூரணம்லாம் இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா உளுந்து அரிசி மாவு, அதில் நம்ம நல்லா டிப் பண்ணி இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணி இப்போ இந்த எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா மாவில் சேர்த்துட்டு நல்லா அப்படி இந்த மாதிரி உதறிடுங்க. ஏன்னா இல்லைன்னா மாவெல்லாம் அந்த எண்ணெயில் பிரிஞ்சு வரும். அதனால தான் இப்போ இது நல்லா மேலே உள்ள அந்த லேயர் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. நம்ம மேலே உள்ள லேயர் வந்து நம்ம அரிசி அந்த உளுந்து அப்படின்றதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வெந்து வந்துடும். அது நம்ம அரிசி உளுந்து வந்து உடனே ஊற வச்சு உடனே அரைச்சி அதில் வந்து டிப் பண்ணி போடுறதுனால ரொம்ப எண்ணெவும் இழுக்காது. நம்ம இது வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ அப்படியே நம்ம வந்து இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ஒரு ரெண்டே நிமிஷம்தான் இது வேகிறதுக்கு, ரொம்ப நேரம் எடுத்துக்காது. அப்படியே இந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க உருண்டையும் அதே மாதிரி நல்லா அந்த மாவில் டிப் பண்ணி இதில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம உள்ளர உள்ள அந்த பூரணம்லாம் வந்து வெளியில் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இதுவும் நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் இதுக்கு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதுவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். சூப்பரான சுழியன் ரெடி ஆகிடுச்சிங்க. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மேலே உள்ள லேயர் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து மெல்லிசாக இருக்கணும். அதாவது உள்ளர இருக்க அந்த பூரணம் வந்து நல்லாவே வெளியில் தெரியணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தெரியணும்.
மேலே உள்ள அதனால் வந்து நீங்கள் அதிகமாகவும் வந்து நீங்கள் உளுந்து மாவு சேர்த்துடக்கூடாது. மேலே உள்ள லேயருக்கு அதிகமாக சேர்த்துட்டாலும் வந்து உங்களுக்கு மாவு வந்து மேலே உள்ள மாவு பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில் போடும்போது. அப்படி உங்களுக்கு வந்து அதிகமாக உளுந்து மாவு ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் செய்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உள்ளர ஒரு பூர்ணம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. Thank you.